இங்க ஒரு கண்ணில் வெண்ணையையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைத்து சபாநாயகர் செயல்படுகிறார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வந்து ஒரு விவகாரத்துல பேச வெளிநடப்பு செய்யறோம், வாய்ப்பு கிடைக்கல வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்னா போங்க போங்கன்னு சொல்றாரு. அது சபாநாயகருக்கு அழகா அப்படின்னு கேட்கிறார் எதிர்க்கட்சி தலைவர்.
இல்லை, ஜனநாயகத்தில் நம்ம மரபு வழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த நடைமுறையில் ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு எதிர்கட்சியினுடைய விவாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்
அதை உணர்ந்து தான் சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக அப்படியானது வந்திருக்கு. எதிரும் புதிருமாக இருந்த பலர் இதே சட்டமன்றத்தில் அலங்கரிச்சிருக்கிறாங்க. ஒரு சிறந்த மரபுக்கு எடுத்துக்காட்டான ஒரு மன்றம் தான் நம்முடைய சட்டமன்றம்.
ம்
அதில் எந்த நீங்கள் ராஜாஜி காலத்துலேருந்து எடுத்து பார்க்கலாம், எவ்வளவோ ஆரோக்கியமான எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் எவ்வளவோ விவாதங்கள் நடந்திருக்கு, ஆரோக்கியமாக நடந்திருக்கு.
ம்
அப்போ அதை ஃபெசிலேட் பண்ணுற ஒரு இடமா தான் அது இருந்திருக்கு. என்ன பிரச்சனைனா, சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வருவது ஒன்றும் புது விஷயம் இல்லை.
ம்
நண்பர்கள் சொன்னது மாதிரி அதுவும் ஒரு ஜனநாயக நடவடிக்கை தான். இந்த சட்டமன்றத்தில் பங்கேற்காமல் வெளிநடப்பு செய்கிறதும் ஒரு நடவடிக்கை தான், அரசியல் நடவடிக்கை தான்.
ஆமா.
அப்படி தான் நம்ம உள்வாங்குகிறோம்.
ம்
இந்த விஷயத்தை பொறுத்தவரை சபாநாயகரை குறிவைத்து AIADMK செய்ததோ அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி அவர்களுக்கான வியூகம் அமைப்பதற்கான சில தேவைகள் வந்திருக்கலாம். அதற்காக ஏன்னா இப்போ அவங்க வந்து மக்கள் பிரச்சனையை எடுக்கிறதில்ல AIADMK.
ம்
எனக்கு முன்னாடி மூத்த பத்திரிகையாளர் ஷியாம் சார் சொன்னது மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சுன்னா அதை எதிர்கட்சிகள் எடுக்கணும். அதை எதிர்கட்சி எடுக்கிறது இல்லை. பிரதான எதிர்கட்சியான AIADMK மற்ற விஷயங்களுக்கு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ ஒரு பேசு பொருளை ஆக்க வேண்டும் என்பதற்காக கூட பண்ணியிருக்கலாம். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இது ஜனநாயக முறைப்படி தான் இந்த வாக்கெடுப்பு நடந்திருக்குது. அதில் 1000 இருக்கலாம், நம்ம பொன் வில்சன் சொன்னது மாதிரி 1000 விஷயங்கள் சொல்லலாம்.
சரி.
ஆனால் AIADMK ஆட்சி காலத்தில் 2017 பிப்ரவரி 18 நடந்த ஒரு விஷயமும் இருக்கிறதுல.
ம்
அப்போ இதே முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் மீது இன்றைய எதிர்கட்சி தலைவர், அன்றைய முதல்வர், அவர் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
ம் ம் கொண்டு வர.
அப்போ எப்படி வாக்கெடுப்பு நடத்தினது? நீங்கள் சொன்ன தனபால் சபாநாயகர் திமுக உறுப்பினர்களை வெளியேற்றி விட்டு வாக்கெடுப்பு நடத்தினீங்க.
ம் ம் ம்
அங்கே ஜனநாயகம் பாதிப்புக்குள்ளானது. உள்ளே வைத்து கொண்டு தான் நீங்கள் வாக்கெடுப்பு நடத்திருக்கணும். ஆனால் வெளியேற்றி விட்டு பண்ணீங்க. அதற்கு பிறகு தனபால் மீது ஒரு வாக்கெடுப்பு நடந்தது. 97 பேர் அதை ஆதரித்தும் 122 பேர் எதிர்த்தும் அதை தோற்கடித்தார்கள்.
ம் ம்
இப்போ இங்கே என்ன, இந்த விவாதத்தின் மூலம் இந்த வாக்கெடுப்பின் மூலம் ஒரு விவாதத்தை நீங்கள் கிளப்பியிருக்கீங்க.
சரி.
திரு ஐயா Appavu அவர்களை பற்றி நல்லா தெரியும், நம்முடைய டிபேட்டுக்கு நிறைய வந்தவர் தான்.
ம்
இன்னும் சொல்ல போனால் வயசு வித்தியாசம் பார்க்காம மரியாதையோடு அனைவரையும் அரவணைக்கக்கூடிய, விழிக்கக்கூடிய, பேசக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமையாகத்தான் அவர் இருந்திருக்கிறார்.
பேசக்கூடிய. ம்
எப்போது யாரு இருந்தாலும், சின்ன பையங்களாக இருந்தால் கூட அவர் வந்து அப்படித்தான் அந்த மரியாதை கலந்த ஒரு துணியில தான் அவர் நடந்திருக்கிறார்.
சரி. அழகா.
அதுதான் உண்மை.
ம்
இந்த சட்டமன்றத்தை நடக்கிற போது நீங்கள் அவ்வளோதையும்
இல்ல, வில்சனுடைய ஒரு வாதம் பிரதானமானது. நீங்க சொல்ற மாதிரி எல்லா ஆட்சி காலத்திலும் அது நடக்குது, தீர்மானம் கொண்டு வர்றது, பதவி விலகு கோர்றதெல்லாம் சரி. ஆனா ஒரு உறுப்பினர் கேள்வி எழுப்புறார் அப்படின்னா அதற்கு துறை சார்ந்த அமைச்சர் பதிலளிக்காம சபாநாயகரே அந்த பதிலை சொல்றது அப்படிங்கிறது, அவருக்கு அந்த துறையில ஞானம் இருக்கலாம், ஆழம் இருக்கலாம், எல்லாம் சரி. ஆனா அதை ஏன் அவரே பதில் சொல்லணும்னு கேட்கிறார்.
இல்லை, அவர் பதில் சொல்கிறது மாதிரி இல்லை, அது விளக்கம் கொடுக்குறார்.
ம்
பல இடங்களில் விளக்கம் கொடுக்குறாரு. கொஞ்சம் அளவுக்கு மீறி அது இதாக போணுச்சுன்னா அது ஆளுங்கட்சி அவங்க சேர்ந்த அமைச்சர்கள் பேசுகிறார்கள், அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனால் விளக்கமே கொடுக்கக்கூடாது, சபாநாயகர்னா அமைதியாக உட்கார்ந்து பார்வையாளர் என்கிற அடிப்படையில் நீங்கள் ஜனநாயகத்தை பார்க்கக்கூடாது.
ம்
இன்னும் சொல்ல போனால் அவையை நடத்தக்கூடியவர் அவர்தான், அவையினுடைய தலைவர் அவர்தான்.
சரி. ம்
அவையில் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நேரடியாக நேரம் கொடுத்து அந்த விவாதத்தை முறைப்படுத்தக்கூடியவர் அவர் தான்.
சரி.
நீங்கள் முறையில்லாமல் ஒரு மணி நேரம் புகழ்ந்தே பேசுகிற வாய்ப்பெல்லாம் நம்ம இந்த சட்டமன்றம் கண்டிருக்கிறது.
ம் ம்
எதுவுமே இல்லாமல், சப்ஸ்டன்ஸே இல்லாமல், வெறும் புகழ்ச்சி அர்ச்சனை வார்த்தைகளோடு மட்டுமே பேசிய பல பேச்சுக்களை என்னால் சொல்ல முடியும்.
ம் ஓகே.
மக்கள் பிரச்சனை பற்றி பேசுறதை விட அது மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வந்துச்சு.
சரி.
அப்ப அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் சபாநாயகர் இல்லை சுருக்கமாக பேசுங்க, என்ன விஷயம் வாங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக சொல்றாரு.
ம் ம்
அதனால வந்து இவர் வந்து இவரே எப்படி தலையிடலாம் அப்படின்றதுல எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது.
ம் இது ஜனவரி மாதமே கொண்டு வரப்பட்ட தீர்மானம், RB Udhayakumar கொண்டு வந்துட்டாரு. இப்போ இந்த தீர்மானம் விவாதத்திற்கு எடுக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்படும் போது இது அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையை திசை திருப்புவதற்காக அப்படின்னு சொல்றது சரியான வாதமா இருக்கும்.
இல்லை, அதில் சரியான வாதம் தான். ஏன்னா உட்கட்சி பிரச்சனை இன்னைக்கு இந்த மாதம் வரல.
ம்
நீங்கள் வேண்டாம் மரியாதைக்குரிய நம்ம இவருடைய பிரச்சனை இப்போ வந்திருக்கலாம்.
ம் Sengottaiyan அவர்களுடைய.
இது ஆமாம், OPS பிரச்சனை எப்போ இருந்திருக்கு?
ம் ம்
கடந்த நாடாளுமன்ற தேர்தலே அது இல்லையா? அவர் தனியாக சுயேட்சையாக நிற்கலையா?
ம்
அவர் அதிமுக உறுப்பினராக இருக்கிறாருன்னா இப்போ வாக்களித்திருக்கிறாருன்னா எதற்காக? ஏன்னா தன்னுடைய பதவி போய்விடும், எம்எல்ஏ பதவி போயிடும்.
ம்
அவர் சொன்னது மாதிரி அந்த சீஃப் விப்போடைய இதை மாற்றிட்டீங்கன்னா, கொறடாவின் தலைமை கொறடாவுடைய இதை மாற்றி போட்டால் உறுப்பினராக இருக்க முடியாது.
ம்
அதனால அவர் இருக்கார். அப்ப இது எப்படி பற்றி ஓரங்க நாடகம் பார்த்தீங்களா?
ம்
எனவே இது பிப்ரவரியிலேருந்து தான் இதெல்லாம் கணக்கெடுக்க வேண்டும் அவசியம் இல்லை.
ஓகே.
அதற்கு முன்பே இந்த பிளவு இருந்திருக்கிறது.
சரி.
இன்னும் சொல்ல போனால் நம்ம கட்சியில் எத்தனை பேர் இன்னும் வெளியில போயிடுவாங்களோன்னு பயமும் இருக்கலாம்.
ம் சரி, நான் வரேன்.
அதை வைத்து கூட அது வரலாம். நான் அந்த உட்கட்சி விஷயங்களுக்கு போகல.
ம்
ஆனால் இல்லை என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ஓகே.
அந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது.
ம்
ஏன்னா அதிமுகவை பல பிரிவுகளாக பிரித்து இன்னைக்கு அந்த கட்சியினுடைய ஆளுமையை சிதைக்கிற ஒரு வேலையை அதனுடைய அமைப்பு ரீதியான கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது கூட்டணியை விரும்பக்கூடியவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் சரி. ம் ஓகே, முதற்கட்ட கருத்தை எடுத்துக்க.
இது கடந்த கால வரலாறு.
சரி,
எனவே அந்த வரலாறு இப்போ இல்லைன்னு சொல்வதை நான் ஏற்க மறுக்கிறேன்.
ஓகே, அடுத்த சுற்றுல தொடர்ந்து பேசலாம். திரு முனவர் பாஷா, இங்க அதிமுகவினுடைய பலத்தை அல்லது அதிமுக ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள், உறுப்பினர்கள் கொறடா சொல்வதை கேட்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கறத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட தீர்மானமா அப்படிங்கிற கேள்வி எழுது.
சார், அதாவது கொறடா சொல்கிறத வந்து கண்டிப்பாக அதிமுக உறுப்பினர்கள் கேட்டுத்தான் தீருவார்கள் என்பதிலே மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம்
இதற்கு எந்த விதமான முயற்சியும் தேவையில்லை.
ம்
ஜனவரியில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் இப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டு வாக்கெடுப்புக்கு வருகின்ற பொழுது கொறடா சொல்வதை ஏற்றுக்கொண்டு OPSும் வாக்களித்திருக்கிறார், Sengottaiyan உம் வாக்களித்திருக்கிறார். அவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே தான் இந்த தீர்மானத்தின் மூலம் வெளிப்பட்டு இருக்கிறது, மக்களுக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
ம்
மரியாதைக்குரிய சபாநாயகர் அப்பாவை பொறுத்தவரையிலே மக்கள் தலைவர் மூப்பனாரால் அடையாளம் காணப்பட்டவர் என்ற முறையிலே அவர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே மரியாதை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து தான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக முதல் முதலாக அரசியலிலே தேர்வு பெற்றவர்.
ம் ம்
எனவே அவரை பொறுத்தவரை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அவர் செய்கின்ற நடவடிக்கைகள் மீது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவுக்கு வருத்தம் வருகிறது.
ம்
அவர்களுக்கு கேள்விகளை கேட்கின்ற பொழுது நண்பர் வில்சன் சொன்னதைப் போல அமைச்சர்கள் பேச வேண்டிய பதிலை இவரே குறுக்கிட்டு சொல்வதோடு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தால் அதை கேலியும் கிண்டலும் செய்கின்ற வகையிலே பேசுவது என்பதெல்லாம் சபாநாயகருக்கு ஒரு அழகாக இருக்க முடியாது.
ம் ம்
ரெண்டாவது ஜனநாயகத்தில் இதை போன்ற தீர்மானங்கள் கொண்டு வருவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற சமீபத்திலே கூட ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருக்கின்ற அவர் மீது ஜந்தர் மீது அவர் மீது கூட நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது.
ஜெகதீப் தன்கர் மீது கொண்டு வரப்பட்டது. ம் ஆமா.
ஆனால் எல்லாருக்கும் தெரியும், ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வராங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சி தான்
ம் இல்ல, இதுல ஒரு கிளாரிபிகேஷன் என்ன வேணும்னா, நீங்க சொன்னீங்க வாக்களித்த இந்த வாக்கெடுப்பின் மூலமாக அவர்களினுடைய ஒற்றுமை வெளிப்பட்டிருக்கு. நீங்க வாக்கெடுப்புக்கு பிறகாகத்தானே அந்த ஒற்றுமை வெளிப்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடியே அவங்க ஒற்றுமையாக தான் இருந்தாங்களா?
சார். அவங்க ஒற்றுமையாக தான் சார் இருந்தாங்க. நீங்கள் தான், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதை பெருசாக நினச்சிக்கிட்டீங்கன்னா அது அவரை Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும்
ஓ. ம் நீங்க என்ன யாரை சொல்றீங்க? திமுக சொல்றீங்களா?
ஆமாம் திமுக தான் சொல்கிறேன். அவங்க தானே அந்த கட்சியினுடைய ஒற்றுமையை நிலைநாட்ட தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆ. ம் ம்
அவங்க எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் Sengottaiyan ஐ பொறுத்தவரை அவர் புரட்சி தலைவனுடைய விசுவாசி, புரட்சி தலைவருடைய விசுவாசி, மூத்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்.
ம் சரி. ம்
அதுபோலவே OPSஐ பொறுத்தவரை இன்றைக்கு எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற கருத்தை அழுத்தமாக ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருப்பவர் ஓ பன்னீர்செல்வம்.
ம் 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 இல்ல, மறைந்த தலைவர்கள் முன்னாள் முதலமைச்சர்களுக்கு அவர் எவ்வளவு நெருக்கம்னு சொல்றீங்க.
அப்படி இருக்கின்ற பொழுது
தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் எவ்வளவு நெருக்கங்கிறது தானே இப்போ தேவைப்படுற விஷயம்.
சார் அதுக்கு சார் அது நெருக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் இல்லை ஏற்கனவே நெருக்கமாக தான் சார் இருக்காங்க.
அப்ப நெருக்கம் இல்லைன்னு அர்த்தம்.
அது இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் மூலமாக எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கிறது.
ம் ம் இல்ல சார், பட்ஜெட் தொடங்கும் போது முதல் நாள் கூட்டத்தொடரினுடைய முதல் நாள்ல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்கல. இன்னைக்கு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஒட்டி ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்திலையும் அவர் பங்கேற்கல. நேரடியா அவைக்கு வராரு, அவருடைய இருக்கையில போய் உட்கார்றாரு.
சார், அது அவர் சார், அதாவதுங்க அவருக்கு 1008 வேலை இருக்கலாம்.
அப்ப அது நெருக்கம் அப்படிங்கறது எப்படி புரிஞ்சுக்கணும் சார்? ம்
ஆனால் கொறடா சொன்னதை மீறி அவர் போகலை.
சரி.
அவர் இன்னும் அதிமுகவினுடைய விசுவாசமிக்க சட்டமன்ற உறுப்பினராக தான் தொடர்ந்து நீடிக்கிறார் என்பதுதான் இதனுடைய பொருள்.
ம் ம்
அதை விட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு வர இந்த கூட்டத்துக்கு வரல வேலை
அப்ப ஏன் சுயேட்சை சின்னத்துல நாடாளுமன்றத்துல போட்டியிட்டாரு?
ம்
சார். நீங்கள் அது சரிங்க, அப்போ
இல்ல, அது நீங்க இப்ப சொல்ற விஷயம் இந்த நீங்க இல்ல
இல்ல, எனக்கு கேள்வி, ஒரு கட்சியில இருந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தா அந்த கட்சிக்கு எதிராக சுயேட்சை சின்னத்துல எப்படி போட்டி போடலாம்?
ம் ம் இல்ல, இப்ப நீங்க இல்ல அப்படி சொல்லுகிற போது அது அப்படியான ஒரு சூழல் தான் இருக்கு அப்படின்னா ஏன் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் சொல்லணும் திரு Sengottaiyan உடைய செயல்பாடுகள் அநாகரிகமானவை அப்படிங்கிற விமர்சனத்தை ஏன் சொல்லணும்?
போட்டி போட்டார் இல்லைங்க? இல்லை போட்டு சார், நீங்கள் அவருடைய நாகரிகத்தை பற்றி வந்து வைகை செல்வன் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரட்சி தலைவியே அவங்கள நம்பி தான் சுற்றுப்பயணமே அவர் தான் வகுத்து கொடுப்பார், அவர் தான் முன்னாடி போய் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுவார். அதனால் அவருடைய நம்பகத்தன்மையை பற்றி யாருக்கும் சந்தேகம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதிமுக ஒற்றுமையாக இருக்குது. நம்ம lenin கேட்குறார், ஏன் வந்து சுயேட்சை சின்னத்தில் போட்டிடலான்னு. அப்படி இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சட்டமன்றத்தை பொறுத்தவரை அவர் இன்னமும் அதிமுக உறுப்பினராகத்தான் இருக்கிறார்.
கட்சி விரோத நடவடிக்கை இல்ல, வெளிப்படையானது.
நீங்கள் வந்து அதிமுக விட்டு நீக்கிட்டோம் கொண்டுட்டோம்னு சொன்னாலும் கூட, ஆனால் நீங்கள் சார், நான் நீங்கள் இல்லை சார், நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா, நீங்கள் அதிமுகலேருந்து சட்டம் நீக்கிட்டீங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக சுயேட்சை உறுப்பினர் ஆகிட போகிறாரு.
அது வசதியா சொல்றீங்க, அதுல அதை வந்து நீங்க பொது விதியாக்க முடியாது. உங்களுக்கு லாஸ்.
நீங்கள் இன்னை வரைக்கும் அவரை வச்சிருக்கீங்க, நீக்கப்படாத வரைக்கும் அவர் அதிமுக உறுப்பினர் தான். விப்பு சொல்றதை கேட்டு தான் ஆகணும் அவர். ஆக கொறடாவினுடைய உத்தரவின்படி அவர் அதிமுகவுக்கு வாக்களித்திருக்கார், OPS Sengottaiyan ஐ வாக்களித்திருக்கார்.
சரி.
அதனால வந்து தெரிஞ்சுதான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னு எல்லாருக்கும் தெரியும்.